حي على الفلاح السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا وحبيبنا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. غنية كوريا وركلي الله رب العالمين أديار في سية كوريا فاونغلي، منك அது மட்டுமல்ல அடியார்கள் செய்யக்கூடிய பாவங்களை மன்னிப்பதை விரும்பக்கூடியவன் அல்லாஹூ அக்பார் அல்லாஹ் ரப்புல்லாலமின் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே இரண்டு முக்கியமான வசனங்களின் மூலமாக அடியார்கள் மீது கொண்டுள்ள பாசத்தை அல்லாஹ் நிரூபணம் செய்கின்றான் அல்லாஹ் ரப்புல்லாலமின் கூறுகிறான் கால தாயலு وهو الذي يقبل التوبة عن عباده ويعفو عن السيئات ويعلم ما تفعلون الله رب العالمين كور وهو الذي يقبل التوبة عن عباده الله يا ابن அடியார்கள் செய்யக்கூடிய தௌபாக்களை கூடியவன் ஒரு அடியான் மனம் திருந்தி பாவ மன்னிப்பை கொண்டு தன்னிடத்திலே வந்தால் அந்த பாவ மன்னிப்பை அல்லாஹான் அல்லாஹ் யார் அவன்தான் பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்கக்கூடியவன் நீங்கள் செய்கின்ற அனைத்தையும் அறியக்கூடியவனாக அல்லாஹ் ரப்புலாலமின் இருக்கின்றான் يند الله أو ندى يبتهم القرآن لكورهن دان ميل مر وسنة الله رب العالمين كورهران والله, والله يريد أن يتوب عليكم والله يريد أن يتوب عليكم ويريد الذين يتبعون الشهوات ان تميلوا ميلا عظيما يريد الله ان يخفف عنكم وخنق الانسان ضعيفا الله اكبر الله لا ينبئ ملومياها وليقدت ور... كوريا الله لا القران رضي الله அல்லாஹ் கூறுகிறான் ஓல்லாஹு யுரீது ஐய தூபா அலேக்கும் அல்லாஹ் ரப்புல்லாலமின் என்னிடத்திலிருந்து அல்லாஹ் ரப்புல்லாலமின் உங்களிடத்திலிருந்து அல்லாஹ் ஒன்றை விரும்புகிறான் அல்லாஹ் எதை விரும்புகிறான் ஓல்லாஹு யுரீது ஐய தூப உங்களுடைய தௌபாக்களை என்னுடைய தௌபாவை எம்முடைய தௌபாக்களை எம்முடைய பாவ மன்னிப்பை பாவங்களை விட்டு அல்லாஹுவை செல்லக்கூடிய அந்த தௌபாவை அல்லாஹ் ஆலமீன் ஏற்றுக்கொள்வதை விரும்புகிறான் அல்லாஹ் அல்லாஹ் ويريد الذين மனோ இச்சைகளை பின்பற்றுபவர்கள் தான் அல்லாஹுடைய பாதையிலிருந்து உங்களை விளக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள் அல்லாஹு ஆலமீன் உங்களுக்கு எளிதைத்தான் அல்லாஹ் நாடுகிறான் மனிதன் பலகீனமான பலகீனமானவனாக படைக்கப்பட்டிருக்கிறான் என்று அல்லாஹ் ஆலமீன் இந்த வசனத்தின் இந்த வசனத்திலே அல்லாஹ் எமக்கு கூறுகிறான் கண்ணியத்துக்குரியவர்களை இந்த இரண்டு வசனங்களை அடிப்படையாக கொண்டு அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லல்லாஹு அலிஹி வசல்லம் கூறிய இரண்டு முக்கியமான நிகழ்வுகளை எம்முடைய வாழ்வின் மாற்றத்திற்காக பார்ப்போம் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லல்லாஹு அலிஹி வசல்லம் சொன்னார்கள் முன்னால் வாழ்ந்த காலத்தில் ஒரு மனிதன் இருந்தான் மிகப்பெரிய செல்வந்தன் தன்னுடைய பிள்ளைகளை அவன் தன்னுடைய மரண நேரத்தில் அழைத்தான் பிள்ளைகளை பார்த்து கேட்டான் என் பிள்ளைகளை உங்களுக்கு நான் சிறந்த தந்தையாக இருந்தேனா பிள்ளைகள் சொன்னார்கள் ஆம் தந்தையே எங்களுக்கு நீங்கள் சிறந்த தந்தையாகத்தான் இருந்தீர்கள் அப்படியென்றால் எனக்கு ஒரு உதவியை நீங்கள் செய்ய வேண்டும் எனக்கு ஒரு வசியத்திருக்கிறது அதை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் பிள்ளைகள் சொன்னார்கள் சொல்லுங்கள் தந்தையே அதை நாங்கள் நிறைவேற்றுகிறோம் நான் இறந்து விட்டால் நான் இறந்து விட்டால் என்னை நீங்கள் புதைக்காதீர்கள் என்னுடைய உடம்பை எரித்து சாம்பலாக்கி காற்றிலே வேகமாக அடிக்கக்கூடிய காற்றுடைய நேரத்தில் பாதி சாம்பலை காற்றிலும் பாதையை கடலிலும் கலந்து விடுங்கள் என்று தன்னுடைய பிள்ளைகளுக்கு வசூல் செய்தார் ஏன் இப்படி செய்யச் சொன்னார் அவரே சொன்னார் நான் இந்த உலகத்திலே அல்லாவிற்கு மாறு செய்திருக்கிறேன் அல்லாவிற்கு அல்லாஹ் அல்லாகவே அல்லாவிற்கு மாறு செய்து பாவங்களையும் குற்றங்களையும் கொண்டிருக்கிறேன் ஒரு கால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னை எழுப்பினால் நான் உயிரிழந்ததற்கு பிறகு என்னை அல்லாஹ் எழுப்பினால் இந்த உலகத்திலேயே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தண்டிப்பதற்கு தகுதியானவனாக நான் தான் இருக்கின்றேன் அல்லாஹுடைய தண்டனையை நான் பெறக்கூடாது அல்லாஹுடைய தண்டனை என்னால் தாங்க முடியாது அதனால் நான் இறந்ததற்கு பிறகு என்னை எரித்து சாம்பலாக்கி பாதையை காற்றிலும் பாதையை கடலிலும் கலந்து விடுங்கள் என்று சொன்னான் கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹுடைய மார்க்கத்தில் இந்த இந்த மரண நேரத்தை அடைந்த இந்த மனிதன் கூறியது மிகப்பெரிய பாவம் மிகப்பெரிய குற்றம் அல்லாஹுவை மறுக்கக்கூடிய காரியத்திற்குச் சமம் அல்லாஹ் அப்புல் ஆலமீனுடைய ஆற்றலில் நம்பிக்கை இழப்பது அல்லாஹ் அப்புல் ஆலமீன் மீண்டும் என்னை உயிர் கொடுத்து எழுப்பி என்னை விசாரணை செய்வான் தண்டிப்பான் என்பதில் நம்பிக்கை இழப்பது அல்லாஹுடைய மார்க்கத்தில் மிகப்பெரிய பாவம் அந்த பிள்ளைகளும் தன்னுடைய பிள்ளையுட தன்னுடைய தந்தையுடைய வசூலியத்தை ஏற்று அவர் இறந்ததற்கு பிறகு அவரை எரித்தார்கள் சாம்பலாக்கினார்கள் பாதையை காற்றிலே கலந்தார்கள் பாதையை கடலிலே கலந்தார்கள் தந்தையுடைய வசியத்தை நிறைவு செய்தார்கள் அல்லாஹ் ஆலமீன் அனைத்தையும் செய்வதற்கு ஆற்றல் உள்ளவன் அல்லாஹ் காற்றிலே கலந்த அந்த சாம்பலுடைய அந்த மனிதனை ஒன்று கூட்டினான் அல்லாஹ் ஆலமீன் கடலிலே கலந்த அந்த சாம்பலுடைய மனிதனை ஒன்று கூட்டினான் அந்த மனிதனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுக்கு முன்னால் நிறுத்தி கேட்டான் ஏன் இப்படி நீ லிம அல் தஹாதா ஏன் இப்படி பெரிய மிகப்பெரிய பாவமாகிய இந்த செயலை செய்யுமாறு உன்னை தூண்டியது எது அந்த மனிதன் பதில் சொன்னான் அச்சம் அல்லாஹு அக்பார் என்னை எழுப்பி நீ தண்டித்து விடுவாய் என்பதை பயந்தேன் யா அல்லாஹ் என் குற்றத்திற்காக என் பாவங்களுக்காக நீ என்னை பிடித்து விட்டால் என்னை உயிர்கொடுத்து எழுப்பி மீண்டும் தண்டித்து விட்டால் அந்த தண்டனை என்னால் தாங்க முடியாது யா அல்லாஹ் உன்னை பயந்தேன் யா அல்லாஹ் உன்னை பயந்துதான் இப்படி செய்ய கூறினேன் அல்லாஹ் உள்ளங்களை அறியக்கூடியவன் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அழகி சொன்னார்கள் அல்லாஹ் இந்த மனிதனை மன்னித்தான் மன்னித்தான் அல்லாஹ் அல்லாஹ் இந்த மனிதனை என்று அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல் அழகி வசல்லம் சொன்னார்கள் இவனுடையல்லா இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொன்னார்கள் இந்த மனிதன் செய்தது மிகப்பெரிய பாவம் தான் இந்த மனிதன் அல்லாஹுடைய நம்பிக்கையில் நம்பிக்கை இழந்தது தன்னை அல்லாஹ் எழுப்பி மீண்டும் விசாரணை செய்து தண்டிப்பான் என்பதில் சந்தேகம் கொண்டது அல்லது அவன் நம்பிக்கை இழந்து இருந்தது மிகப்பெரிய பாவம்தான் ஆனால் இந்த பாவத்தை அவன் உள்ளத்திலே கொண்டிருந்த அல்லாஹருடைய அச்சம் அவன் உள்ளத்திலே கொண்டிருந்த அல்லாஹருடைய பயம் என்ற அந்த தன்மை இந்த பாவத்தை அழிக்கும்படி செய்துவிட்டது என்று இவனு தைமியா ரஹிமகுல்லா அவர்கள் விளக்கம் சொன்னார்கள் கண்ணியத்துக்குரியவர்களே இன்னும் ஒரு சம்பவத்தை அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லு அலேஹி வசல்லம் அல்லாஹுடைய பாவ மன்னிப்பிற்காக எமக்கு சொன்னார்கள் நாமெல்லாம் அறிந்த சம்பவம் தான் காலத்திலே தொண்ணூத்தி ஒன்பது கொலைகளை ஒரு மனிதன் செய்தான் தொண்ணூத்தி ஒன்பது கொலைகளை செய்யவில்லை அவன் தொண்ணூத்தி ஒன்பது குடும்பங்களை கொண்டிருந்தான் எத்துணை பிள்ளைகள் அவனால் அனாதையாக்கப்பட்டிருப்பார்கள் எத்துணை மனைவிமார்கள் அவனால் விதவியாக்கப்பட்டிருப்பார்கள் எத்துணை பெற்றோர்கள் பிள்ளை இழந்து வாடி இருப்பார்கள் தொண்ணூற்றி ஒன்பது கொலைகளை செய்தவன் அல்லாஹவை நோக்கி திரும்ப வேண்டும் என்று ஆசைப்பட்டான் அக்பர் அல்லாஹவை நோக்கி செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டான் அந்த ஊர்வாசிகளிடத்திலே கேட்டான் எனக்கு அல்லாஹுடைய மன்னிப்பு உண்டா அல்லது இதை அறிந்தவர்கள் யாராவது இருக்கிறார்களா அந்த ஊர்வாசிகள் எல்லாம் ஒரு துறவியை அவனுக்கு அடையாளம் காட்டினார்கள் அந்த துறவி இடத்திலே சென்றான் சென்று சொன்னான் துறவியை நான் தொண்ணூற்றி ஒன்பது கொலைகளை செய்திருக்கிறேன் அல்லஹு எனக்கு மன்னிப்பு உண்டா அந்த துறவி சொன்னார் தொண்ணூத்தி ஒன்பது கொலைகளை செய்திருக்கிறாயா உன்னை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான் கோபம் வந்தது ரோஷம் வந்தது என்னை பார்த்தே அல்லாஹ் என்னை மன்னிக்க மாட்டான் என்று கூறினாயா என்று தொண்ணூத்தி ஒன்பது கொலைகளை செய்தவன் அந்த துறவியையும் கொலை செய்து நூறாக தன் கொலையுடைய எண்ணிக்கையை பூர்த்தி செய்தான் அவனுடைய உள்ளம் மீண்டும் தூண்டியது நீ அல்லாஹிடத்திலே பாவ மன்னிப்பை பெற வேண்டும் நீ அல்லாஹவை நோக்கி செல்ல வேண்டும் மறுபடியும் கேட்டான் யாராவது அறிந்தவர்கள் இருக்கிறார்களா இன்னொரு துறவி அடையாளம் காட்டப்பட்டார் அவரிடத்திலே சென்றான் நான் தொண்ணூத்தி ஒன்பது கொலைகளை செய்தேன் ஒரு துறவியை சந்தித்தேன் அவர் என்னை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று கூறினார் அவரையும் கொலை செய்து நூறாக என் கொலை எண்ணிக்கையை வைத்திருக்கிறேன் நூறு கொலை செய்த என்னை அல்லாஹ் மன்னிப்பானார் அல்லாஹ் அக்பர் அந்த துறவி சொன்னார் நூறு கொலை செய்திருக்கிறாய் பரவாயில்லை அல்லாஹ் இடத்திலே திரும்ப வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய் அல்லாஹ் பாவங்களை மன்னிக்க கூடியவன் ஆனால் ஒரு நிபந்தனை இருக்கிறது பாவிகள் வாழக்கூடிய இந்த ஊரை விட்டு நீ ஹிஜர் செய்து புறப்பட்டு நல்லவர்கள் அல்லகவை வணங்கக்கூடியவர்கள் அல்லாஹவை அஞ்சியவர்கள் வாழக்கூடிய ஒரு பூமி இருக்கிறது அங்கே நீ பயணம் செய்ய வேண்டும் செய்தால் அல்லாஹுடைய மன்னிப்பை நீ பெறலாம் என்று அந்த துறவி சொன்னார் அந்த அடியானும் நூறு கொலை செய்ததற்கு பிறகு அல்லாஹ் என்னை மன்னிக்க வேண்டும் என்னையும் அல்லாஹ் அவனுடைய அடியார்களுடைய பட்டியலில் இணைக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக தன்னுடைய சொந்த ஊரை விட்டு அவர் கூறிய அந்த துறவி கூறிய அல்லாஹை வணங்கக்கூடிய அடியார்கள் இருக்கக்கூடிய பூமியை நோக்கி செல்ல பயணத்தை மேற்கொண்டார் அவர் செல்லக்கூடிய வழியில் அவருடைய விதி வருகிறது அவருடைய மரணம் ஏற்படுகிறது அல்லாஹூர் அப்புல்லாலமின் மலக்குகளை அனுப்புகிறான் நல்ல உயிர்களை நல்லவர்களுடைய உயிர்களை கைப்பற்றக்கூடிய மலக்குகளும் அந்த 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 நூறு கொலை செய்த அடியானுடைய உயிரை கைப்பற்றுவதற்காக வருகிறார்கள் பாவிகளுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய வழக்குகளும் அந்த அடியானுடைய உயிரை கைப்பற்றுவதற்காக வருகிறார்கள் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்படுகிறது நல்லவர்களுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்குகள் சொன்னார்கள் நூறு உயிரை கொலை செய்தாலும் அல்லாஹவை நோக்கி திரும்பி வர வேண்டும் என்று ஆசை கொண்டு பயணம் செய்பவன் இவனை நாங்கள் தான் கைப்பற்றி செல்லுவோம் பாவுகளுடைய பாவிகளுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்குகள் சொன்னார்கள் நூறு கொலை செய்தவன் இவன் பாவி இவனுடைய இவனை பாவிகளுடைய மல பாவிகளுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய வழக்குகள் தான் கைப்பற்றி செல்லுவோம் என்று இருவருடைய வாக்குவாதத்தையும் தீர்த்து வைப்பதற்காக அல்லாஹு ரப்புல்லாலமின் இன்னொருவரை அனுப்புகிறான் அவர் கூறுகிறார் அளந்து பாருங்கள் இவர் கடந்து வந்த தூரம் நல்லவர்களுடைய ஊருக்கு அருகாமையில் இருந்தால் நல்லவர்களுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்குகள் இவரை எடுத்துச் செல்லுங்கள் பாவிகளுடைய ஊருக்கு இவருடைய தூரம் அருகாமையில் இருந்தால் பாவிகளுடைய உயிர்களை கைப்பற்றக்கூடிய மலக்குகள் இவர் உயிரை எடுத்துச் செல்லுங்கள் என்று தீர்ப்பு சொன்னார் அந்த தீர்ப்பை நிறைவேற்றினார்கள் அளந்து பார்த்தார்கள் அவர் நல்லவர்களுடைய ஊருக்கு தான் அருகாமையில் இருந்தால் நல்லவர்களுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்குகள் அவரை எடுத்து சென்றார்கள் ஆனால் ஆனால் உண்மையில் நடந்தது அது அல்ல உண்மையில் நிகழ்ந்தது அது அல்ல உண்மையில் அளந்து அளந்து பார்த்திருந்தால் அவர் பாவிகளுடைய ஊருக்கு தான் அருகாமையில் இருந்தால் இருந்தார் ஆனால் இந்த அளவை மாற்றியது யார் இந்த பூமியின் இந்த அமைப்பை மாற்றி நல்லவர்களுடைய ஊருக்கு அருகாமையில் அவருடைய உடலை கொண்டு வந்தவன் யார் யார் தெரியுமா நூறு கொலை செய்த இந்த அடியானுக்கு இந்த உதவியை செய்தவன் யார் தெரியுமா அல்லாஹ் ரபுல் அக்பர் அகிபார் ஆம்கண்ணத்துக்குரியவர்களே அந்த அல்லாஹான் அல்லாஹ் தான் பூமிக்கு கட்டளையிட்டான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லாஹை அழகிய செல்லும் சொன்னார்கள் அல்லாஹ் பூமிக்கு கட்டளையிட்டான் நல்லவர்களுடைய ஊரே இவனுக்கு அருகாமையில் வந்து விடுகிறது பாவிகளுடைய ஊரே இவனை விட்டு தூரமாக சென்று விடுகென்று கண்ணியத்துக்குரியவர்கள் நூறு கொலை செய்த ஒரு அடியானுக்காக அல்லாஹ் ரபுல் ஆலமின் அவன் தன்னை நோக்கி வருகின்றான் என்பதை அறிந்தவுடன் அல்லாஹ் அந்த அடியானை தன்னுடைய நல்லவர்களுடைய பட்டியலில் இணைப்பதற்காக ஒட்டுமொத்த பூமியின் அமைப்பையே அல்லாஹ் ரப்புல் மாற்றினான் என்றால் அல்லாஹு அக்பர் அல்லாஹுடைய கருணையை யாரால் அளக்க முடியும் அல்லாஹுடைய பாவ மன்னிப்புடைய அந்த விசாரத்தை யாரால் அளக்க முடியும் பாவங்களையும் குற்றங்களையும் செய்து கொண்டிருக்கக்கூடிய எம்மை அல்லாஹ் ரபுல் அலமின் மன்னிக்கவில்லை என்றால் நாம் எல்லாம் எங்கே செல்ல முடியும் மூமிங்களே அல்லாஹ் ரபுல் ஆலமின் கூறுகிறான் لا تقنطوا من رحمة الله لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا الله رب العالمين كل هيران باوم ينادي الله أرولي نمبي அல்லாஹ் ஆலமீன் உங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னிக்கிறான் அல்லாஹ் ரப்புல் கேட்கிறான் கேட்கிறான் ஓமயுனு இல்லல்லாஹ் அல்லாஹுவை தவிர உங்களுடைய பாவங்களை யாரால் மன்னிக்க முடியும் என்று கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹுவை நோக்கி திரும்புங்கள் அல்லாஹவை நோக்கி புறப்படுங்கள் எம்முடைய குற்றங்களும் பாவங்களும் நாளுக்கு நாள் எல்லைகளை கடந்து கொண்டிருக்கிறது அல்லாஹ் விடத்திலே திரும்பினால் அல்லாஹ் அந்த பாவ மன்னிப்பை மன்னிக்கிறான் அது மட்டுமல்ல அல்லாஹ் ஆலமீன் அந்த பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதை விரும்புகிறான் இப்ராஹிம் சலாம் அவர்கள் கூறிய குர்ஆனுடைய ஒரு வசனத்தை நினைவு கூர்ந்து இந்த சிறிய அறிவுரையை எனக்கும் உங்களுக்கும் கூறியவனாக நிறைவு செய்கின்றேன் இப்ராஹிம் சலாம் சொன்னார்கள் அல்லாஹ் கூறுகிறான் நான் அல்லாஹுவை நோக்கி செல்லுகின்றேன் அல்லாஹ் எனக்கு வழிகாட்டுவார் இந்த உறுதியை அல்லாஹ் விடத்திலே கொடுத்து அல்லாஹுவை நோக்கி புறப்படுங்கள் அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னிக்கட்டும் அஸ்ஸலாமு அலைக்கும் ஓ அஹமத்துல்லாஹி ஒவ்ரக